எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்வாழ்த்துக்கள், நல்லாசைகள். நேற்று எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, எழில் கேரக்டர்ல மாற்றம். சரி, முதற்கண் புதுசா வந்திருக்க தம்பிக்கு நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். சரி, முக்கியமா இப்போ விஷாலை பத்தி பேசுவோம். அவர் ஏன் சீரியலை விட்டு போனார், அது சத்தியமா எனக்கு தெரியாது. அது அவன் சம்பந்தப்பட்டது. கூட விட்டு ரெக்கையை விரிச்சு பறக்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? நல்ல மேலோட்டமா, சேஃபா, நல்ல நல்ல வாழ்க்கை மட்டும்தானே நம்ம வந்து வேண்டிக்க முடியும். ஸோ நீங்க எல்லாரும் தம்பி விஷாலுக்கு உங்க அன்பும் ஆதரவும் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும்னு சதீஷ் உங்க கோபி கேட்டுக்கிறேன். I wish all of you a beautiful day. Jai Hind. முக்கியமா இப்போ விஷாலை பத்தி பேசுவோம். அவர் ஏன் சீரியலை விட்டு போனார், அது சத்தியமா எனக்கு தெரியாது. அது அவன் சம்பந்தப்பட்டது. கூட விட்டு ரெக்கையை விரிச்சு பறக்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? நல்ல மேலோட்டமா, சேஃபா, நல்ல நல்ல வாழ்க்கை மட்டும்தானே நம்ம வந்து வேண்டிக்க முடியும். ஸோ நீங்க எல்லாரும் தம்பி விஷாலுக்கு உங்க அன்பும் ஆதரவும் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும்னு சதீஷ் உங்க கோபி கேட்டுக்கிறேன். I wish all of you a beautiful day. Jai Hind.